யாழ்ப்பாணம் இணுவிலை பிறப்பிடமாகவும் உடுவில் கிழக்கு ரொட்டியாலடியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த பத்மலோஜினி பரராஜசிங்கம் அவர்கள் இருபத்தி ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற பரராஜசிங்கம் அவர்களின் அன்பு மனைவியும் நந்தகோபன், முரளிதரன், பாமினி, காலம் சென்ற சுகந்தினி மற்றும் கிரிதரன், சிவராமன், சிவரூபன், நரேந்திரன் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், காலம் சென்ற உஷாதேவி மற்றும் தேவகி, சிவனேசன், தங்கவேல், சுதாஜினி, கல்யாணி, கலைமகள் ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், மணிமேகலை அவர்களின் அன்பு சகோதரியும், காலம் சென்ற பத்மநாதன் அவர்களின் அன்பு மைத்துனியும், ஷாமினா, திவாகர், ஹேசிகா, ரட்சிகா, யோடிசன், வீஷான், கஜனன், ஆர்த்திகா, அபிராமி, குகப்பிரியன், சாமந்தி, லக்ஷிகா, சரண், நிந்துஜா, பானுஷன், விதுர்சன், இரேசன், மகேசன், மதுஷன், காயத்ரி, திவ்யா, பிருந்தா ஆகியோரின் பாசமிகு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.